இப்போ வந்து முட்டி தேய்மானத்துக்கான எக்ஸசைஸு. காலை நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு வலது காலை தனித்தனி, வலது காலுக்கு அடியிலையும் இடது ரெண்டு முட்டியுமே உங்களுக்கு தேஞ்சிருக்கு, வளைஞ்சிருக்கு. துண்டை மடக்கி முட்டிக்கடியில் வச்சுக்கணும். துண்டு இருக்குல்ல, அதை மடக்கி சுருட்டியில் முட்டிக்கடியில் வச்சுட்டு ஒன்றுன்னு சொல்லி 10ன்ற வரைக்கும் அமுத்தணும். அமுத்துங்க. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 ரிலீஸ் பண்ணிடுங்க. தூக்க வேணாம், ஜஸ்ட் ரிலீஸு. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப 2 அமுத்துங்க. ஒவ்வொரு காலாக அமுத்தணும். அந்த கால் மட்டும், அப்புறம் இந்த கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க. தூக்க தேவையில்லை, சும்மா விட்டுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. அது மாதிரி இந்த காலுக்கு செய்யுங்க. 1 அமுத்துங்க. இந்த கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி இது நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம் ஒரு நாளைக்கு. அது 7 7 தடவை செய்யுங்க. இது நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். இதெல்லாம் இது செஞ்சு பாருங்களேன், 3 நாளில் வலி குறையும். நாளைக்கு இந்த பக்கம் இருப்பீங்களா? இருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ எந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. எந்திரிக்கிறப்பெல்லாம் சைடில் திரும்பி கையூனி எந்திரிங்க. ஆமாம், இடுப்பு வலி இருக்கிறவங்க கையூனி இதை போட்டுக்கோங்க காதுக்கு. இப்போ முகவாதம்னு ஒன்று வருது இந்த குளிரில், மார்கழி மாதம், இந்த டிசம்பர் ஜனவரி குளிர் இல்லை, நைட்டு காதுக்குள்ளே காற்று போனால் அந்த ஃபேஷியல் நர்வ்னு ஒரு நரம்பு இருக்குது, அதாவது மூஞ்சிக்கு வர்ற நரம்பு, அது வந்து வீங்கி அதில் ஓட்டை வழியாக அமுத்தி இந்த வராமல் போயிடுது ஒரு பக்கம். குளிரில் படுத்தவங்களுக்கு தான் அப்படி நடக்குது. குளிரில் பஸ்ஸில் போனவங்க, இல்லை ரொம்ப ஏசி போட்டு படுத்தவங்க. அதனால இது மாதிரி போட்டுட்ருக்கணும். நைட் டைம் குளிர்றப்ப போட்டுக்கணும். சரியா? போட்டுக்கோங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி, காசு தரேன். இந்தாங்க. போய் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க நைட் டின்னருக்கு. இது இந்தாங்க. சாப்பிட்டுக்கோங்க. ஐயா நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு என்னாச்சு? அதே முட்டி தேய்மானமா?
நடக்க முடியல சார்.
நடக்கவே முடியல.
ஆமாம், நடக்க முடியல. முன்னாடி
ரெண்டு பேருக்குமே கால் வளைஞ்சிருக்கு, முட்டி தேய்மானம் தான்.
முடியல சார். இதனால
ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ தான். வலது கால் இடது கால் ரெண்டுமே வா? இல்லை, இதுதான் அதிகம்.
இது ஓவர்.
அது கொஞ்சமா, அது சுத்தமா இல்லையா?
பிரச்சனை இல்லை. முன்னாடி வேலைக்கு போக
தேஞ்சு போச்சு, நல்லா தெரியுது. குந்த வச்சு உட்கார முடியாது. அதை தவிர கொஞ்சம் வேரிகோஸ் வெயின், பச்சை நரம்பு இருக்கு. இதுக்கு மெயின் எக்ஸசைஸ் அடியில் துண்டு வச்சு 10 என்ற வரைக்கும் அமுத்துறது விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10ன்னு 10 என்ற வரைக்கும் கை எடுத்துக்கோங்க. துண்டை மடக்கி வச்சுக்கிறது அடியில். இப்போதைக்கு துண்டு இல்லை, சும்மா அமுத்துங்க. கை எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப அமுத்துங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப அமுத்துங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நூற்றுக்கணக்கான தடவை செய்யுங்க. இதுக்கு பேர் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸு. இந்த ஒரு எக்ஸசைஸே உங்களை 3 நாள்லேயே பெட்டர் ஆக்கிடும். 10-15 நாள் நல்லா நடக்கிற மாதிரி பண்ணிடும். திரும்ப வேலைக்கு போய்க்கலாம். சரியா? அந்த மாதிரி பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? இல்லையா? சரி, வேலைக்கே போகல. இந்தாங்க, நைட் சாப்பிட்ருங்க. இந்தாங்க, இந்தாங்க. சரியா? ஓகேயா, நன்றி. நான் நாளைக்கு வரப்ப இருந்தீங்கன்னா திரும்ப எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், காசு தரேன்.